திமுக அமைச்சர் கே.என்.நேரு நகராட்சி நிர்வாகத்துறையில் கழிப்பறைகள் அமைத்தல், அவுட் சோர்சிங் நபர் திட்டங்கள், கட்டட தீர்மானம், தூய்மை பணியாளர்கள் பணிகளுக்கான அவுட் சோர்சிங் ஒப்பந்தங்கள், தூய்மை பணியாளர்கள் குடியிருப்பு திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு ஒப்பந்தங்களுக்கு லஞ்சம் வாங்கியதாகவும் வேலை வாய்ப்புகளுக்கு லஞ்சம் வாங்கியது என ரூபாய் ஆயிரத்தி இருபது கோடி ஊழல் நடந்துள்ளதாக தமிழ்நாடு டிஜிபிக்கு அமலாக்கத்துறை கடிதம் எழுதியுள்ளது. இந்த ஊழல்கள் தொடர்பான ஆதாரங்கள் அடங்கிய இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பக்க அறிக்கையையும் அனுப்பியுள்ளது. இந்த ஆதாரங்களின் அடிப்படையில் கே.என்.நேரு மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் டெண்டர் முறைகேடு, பணியாளர் நியமன ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்கு அமைச்சர் கே.என்.நேரு மீது வழக்கு பதிவு செய்ய காவல்துறைக்கு முதல்வர் உத்தரவிட வேண்டும் என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அண்ணாமலை தனது எக்ஸ் பக்கத்தில் கூறியுள்ளதாவது: திமுக ஆட்சியில் ஊழல் நடப்பது என்பது பெரிய விஷயமல்ல. ஆனால் தற்போது மலை போல ஆதாரங்கள் இருப்பதால் தமிழக அரசு இதனை தவிர்க்க முடியாது. அமைச்சர் கே.என்.நேருவின் கீழ் நகராட்சி நிர்வாகத்துறையில் வேலை வாய்ப்புகளுக்கு ரூபாய் எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ஊழலை தொடர்ந்து தற்போது ஆயிரத்தி இருபது கோடி ஊழல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இது தொடர்பாக அமலாக்கத்துறை இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பக்க அறிக்கையை டிஜிபியிடம் சமர்ப்பித்துள்ளது. அமைச்சர் நேரு தனது உறவினர்கள் மூலமாக ஒப்பந்ததாரர்களிடம் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் முதல் பத்து சதவீதம் வரை லஞ்சம் வசூலித்ததாக கூறப்படுகிறது. இது இந்த மிகப்பெரிய கொள்ளைக்கு சமம். வாட்ஸ்அப் சாட் லஞ்ச கணக்கீடு பட்டியல், ஹவலா மூலம் பண மோசடி பற்றி விவரங்களை அமலாக்கத்துறை வழங்கியுள்ளது. கடந்த நான்கு ஆண்டுகளாக திமுக அரசில் சிறப்பாக செயல்பட்ட ஒரே துறை கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் துறை மட்டுமே. அமைச்சர் கே.என்.நேரு விவகாரத்தில் இழுத்தடிப்பதை நிறுத்திவிட்டு டெண்டர் முறைகேடு, பணியாளர் நியமன ஊழல் குறித்து அவர் மீது வழக்கு பதிவு செய்ய போலீசாருக்கு முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.